அனைவருக்கும் Divine Healer ji மற்றும் reiki தாந்திரிக் மாஸ்டரின் அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம ரெய்கியில் ஒரு முக்கியமான அம்சத்தை பார்க்க போகிறோம். இந்த உடல், உயிர், ஆன்மா, தெய்வ சக்திகள் இவைகள்லாம் பார்க்க போகிறோம். நம்மளுடைய இந்த கூடு, இந்த உடல் கிடைத்ததற்கு இறைவனுக்கு நன்றி சொல்கிறது. ஔவையார் தான் இந்த உடலினுடைய பெருமைகளை பற்றி சொல்கிறாங்க. அரிதரிது மானிடராய் பிறத்தல் அரிது, மானிடராய் பிறந்த காலையும் கூன் குருடு செவிடு பேடு நீங்கி பிறத்தல் அரிது, பேடு நீங்கி பிறந்த காலையும் ஞானமும் கல்வியும் நயத்தல் அரிது, ஞானமும் கல்வியும் நயந்த காலையும் தானமும் தவமும் தான் சேர்தல் அரிது, தானமும் தவமும் தான் சேர்ந்த போது வானவர் நாடு வழி திறந்துடுமே அப்படின்னு சொன்னான். நம்ம வந்து நம்மளுடைய பிறவி பயன் அப்படின்றது எதில் இருக்குது அப்படின்னு சொன்னால், நம்ம இந்த உடம்பு கிடைச்சதே ஒரு பெரிய விஷயம். அதில் ஒரு எந்த ஒரு ஊனம் இல்லாமல் கிடைக்கிறது அதோட பெரிய விஷயம். அப்படி ஊனம் இல்லாமல் கிடைச்சாலும் நம்ம அறிவு சார்ந்த விஷயங்களாக இருக்கிறது பெரிய விஷயம். அறிவு சார்ந்து எல்லா அறிவும் இருந்தாலும் தானமும் தவமும் தான் செய்ததால் அப்படின்னாங்க. ஏன் இதை வந்து தானமும் தவமும் இதுக்குள்ளே என்ன வந்துச்சுன்னா, ஒன்று இன்டர்னல் சோர்ஸ், இன்னொன்று எக்ஸ்டர்னல் சோர்ஸ் அப்படின்வாங்க. வெளியில் செய்யக்கூடிய கடமை, உள்ளே செய்யக்கூடிய கடமைகள். மனிதனாக பிறந்த இந்த கூடு எடுத்துட்டா வெளியில் வந்து நம்ம தானம் செய்யணும், அதனால் ஒரு புண்ணியம் கிடைக்கும், அதனால் நம்முடைய மோட்சத்துக்கான வழிகள் கிடைக்கும். தவம் செய்தால் நம்ம இன்டர்னல் அப்படின்னு சொல்லுவாங்க, உள்முகமாக செய்யக்கூடியது அப்படின்னு சொல்லுவாங்க. தானமும் செய்தும் தான் செய்தல் எழுதுனா இதெல்லாம் சேர்ந்து செஞ்சுட்டா இதெல்லாம் முடிஞ்சிருச்சுன்னா வானவர் நாடு வழி திறந்துடுமேன்னா நம்மளுடைய சிம் கார்டு வந்து ஓப்பன் ஆகிடும். டைரெக்டாக பஞ்சபூதம், நம்ம இந்த பிண்டம் என்கின்ற பஞ்சபூதம், நம்முடைய உடம்பில் இருக்கக்கூடிய நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயமானது அண்டத்தில் இருக்கக்கூடிய நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயத்தோட கனெக்ஷன் ஆகிடும். அந்த கனெக்ஷன் ஆகக்கூடிய பாயிண்ட்டு தான் டியூ 20 அப்படின்னு பேர். இந்த ஸ்டடிகள்லாம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஸ்டடி. எப்படி நம்மளுடைய கனெக்ட் ஆகுது, நம்மளுடைய உடம்பு வந்து ஆகாயத்தில் எப்படி கனெக்ட் ஆகுது அப்படின்றதெல்லாம் இந்த சின்ன குழந்தைகள் பிறக்கும் பொழுது இந்த இடத்துல வந்து உச்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும், அது துடிக்கும், அது ஒரு பள்ளம் இருக்கும். அதுதான் வந்து ஆண்டனா, ரிசீவர், பெறுறது கொடுக்கறது எல்லாமே. வயதான பின்னாடி அது ஒன்றும் கொஞ்சம் கொஞ்சமாக மூலாதாரத்தில் இறங்கி மறுபடியும் மேலே ஏறுறதுனால இவைகள்லாம் நடக்குது. இவைகளெல்லாம் வந்து ரெய்கினுடைய பயிற்சியில் இதெல்லாம் எப்படின்னு தெரியும். ஏன்னா மகான்களில் கையில் பிடிக்கிறது அப்படின்றது ஒரு பெரிய விஷயம். திருவள்ளுவர், அகத்தியர், திருமூலர், வள்ளலார், இந்த மாதிரி மகான்களை வந்து நம்ம கையில் பிடிக்கிறது. அப்புறம் நம்மளுடைய சௌசம் சந்தோஷம் அப்படின்னு சொன்னோம். எப்பயுமே ஆனந்தமாக இருக்கும்போது நீ ஆனந்தமாக இரு, எல்லாத்தையும் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் சொல்கிறான். நாம் கடவுள்கிட்ட கேட்குறது நீ கொடுன்னு ஆனந்தமாக இருக்கிறேன்னு கேட்குறோம். அந்த மாதிரி இந்த செல்ஃபோனை நம்மளுடைய உடம்புக்கு உதாரணமாக சொல்லலாம். செல்ஃபோன் வந்து நம்ம உடம்பு அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா, உயிரானது பேட்ரி. செல்ஃபோனில் இருக்கக்கூடிய பேட்ரி தான் உயிர். அதில் இருக்கக்கூடிய சிப்பு தான் மனம் அப்படின்றது. மனம் வந்து நம்ம நல்ல வழியில் செலுத்துறது, நல்ல விஷயங்களை செய்கிறது. மனம் வந்து சிப்பில் வந்து என்ன செஞ்சுருக்கணும், அப்டேட் ஆகிருக்கணும், பணத்தை கட்டியிருக்கணும். அப்போ தான் சிப்பு ஒர்க் பண்ணும். அப்போ புண்ணியங்கள் இருக்கும்போது தான் சிப்பு வேலை செய்யும். அடுத்தது டவர், எங்கேயோ இருக்கக்கூடிய டவர்னுடைய சிக்னல் தானே நம்மளுடைய செல்லுக்கு வருது. இதுதான் இறைவனுடைய அருள். இவைகளெல்லாம் செல்போனுக்கு உதாரணமாக சொல்லலாம். மிக அற்புதமான இந்த உடலானது ஒரு சாதாரண நிலையில் இருக்கிறதா எல்லாம் நினைக்கிறாங்க. இது ஒரு பெரிய தொழிற்சாலை. உறங்குவது போலும் சாக்காடு உறங்கி விழிப்பது போலும் பிறப்பு அப்படின்னு சொல்லிட்டு திருக்குறளில் வரும். நம்ம வந்து படுத்துட்டோம்னா நம்ம செத்து போன மாதிரி தான், திரும்ப எழுவும்போது பிறந்த மாதிரி தான் அப்படின்றாங்க. அப்படிப்பட்ட இந்த சூட்சமங்கள் நிறைய விஷயம், தசவாயுக்கள் இருக்குது. அது உடம்புல எப்படி அது வேலை செய்யுது அப்படின்றதெல்லாம் வந்து ரேக்கியில் வந்து எல்லா ப்ராசஸிங்கும் முடிச்சிட்ட பின்னாடி ஜீபூம்பா தான் reiki. நம்ம வந்து ஒரு ஹீல் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் அந்த ஹீல் ஆகிறதுக்கு இந்த ப்ராசஸிங்கெல்லாம் செஞ்சு நாம் வந்து பிரபஞ்சத்திலிருந்து சக்திகளை எடுத்து வைக்கும் பொழுது தான் நம்மளுடைய சக்தியானது மற்றவங்களுக்கு பாய்ச்ச முடியும், நமக்கு நாமே பயன்படுத்திக்க முடியும். ஆட்டோ சஜஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த reiki அப்படின்னு சொன்னால் எம்ஜிஆர் பாட்டு ஒன்று வரும், நீ நினைத்ததும் மழை அடிக்கணும், கையசைச்சதும் காற்றடிக்கணும், கூடாது இந்த கருத்து அப்படின்னு சொல்லிட்டு வரும். அதெல்லாம் வந்து இல்லை, எல்லா அம்சங்களும் ஒரு சாப்பாடு அப்படின்னு சொன்னால் எப்படி ரசம், குழம்பு, புளி, உப்பு, காரம் எல்லாம் இருக்குது. பொரியல், அப்பளம், நெய், உப்பு, ஊறுகாய் எல்லாமே இருக்கிறது. எப்படி ஒரு சாப்பாடு அப்படின்றோமோ அப்படி எல்லா துறைகளும் இருக்குது. அதில் ஆசனம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. அஷ்டகர்மத்தில் ஆசனம்னு இருக்குது. அதில் தான் வந்து முத்திரைகள் வர்றது. முத்திரைகள் போட்ட உடனே ஆகாயத்தில் பறந்துட முடியாது, அதுவும் ஒரு பகுதி, அவ்வளோதான். முத்திரைகள் அப்படின்றது வந்து சென்முத்திரை இருக்கிறதுலே ஒரு சிறப்பான முத்திரை சென்முத்திரை தான். காற்றையும் நெருப்பையும் சேற்றும் பொழுது நமக்கு ஒரு சக்திகள் உருவாகும், சுத்த வெப்பம் உருவாகும். அதனால் நிறைய விஷயங்களை ப்ராசஸிங் செஞ்சுக்க முடியும் நமக்கு நாமே. அதுக்கு பின்னாடி மற்றவங்களுக்கு கொடுக்க முடியும். அதுதான் ரேக்கின்றது. ரேக்கின்றது முதல்ல அக்குபஞ்சரில் உடலை பற்றி தெரிஞ்சிருக்கணும். அப்புறம் டச் ஹீலிங்கில் அது எங்கெங்கே டிரான்ஸ்ஃபார்ம் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சிருக்கணும். அப்புறம் ஹீலிங்கில் பக்கத்தில் இருக்கும்போது எப்படி ஹீல் பண்ணுறதுன்னு தெரிஞ்சிருக்கணும். அப்புறம் டிஸ்டன்ஸ் ஹீல் கூட எப்படி செய்யலாம், அது சாதாரணமாக நம்முடைய சக்தியின் மூலமாக நம்ம வந்து ஒரு வேவ்ஸை வந்து உற்பத்தி பண்ணி ஊடகங்கள் வந்து நீர், நெருப்பு, காற்று இவைகள்லாம் ஊடகங்கள். இவை மூலமாக தான் நம்ம அந்த காலத்தில் சித்தர்கள் வந்து நெருப்பை ஊடகமாக வச்சு தான் யாகங்கள் செஞ்சு தான் அதை வந்து காற்றில் கிளப்பி அதை வந்து சக்ஸஸ் பண்ணியிருக்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அப்படிப்பட்ட reiki பயிற்சிகள் இப்பொழுது தொடர்ந்து நடந்து வந்துட்டுருக்கு. நம்ம ஆன்லைன் மூலமாகவும் நேரடியாகவும் பயிற்சிகள் கொடுக்குறோம். நம்ம இது இந்த வீடியோவிலிருந்து நமக்கு வந்து நம்மளுடைய டெலிஃபோன் நம்பர் இருக்கும். வேணுன்றவங்க அங்கே பயனடையலாம் என்று கூறி இந்த பதிவினை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.